Nee Naan Kaadhal சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குது? இப்ப அஞ்சலி யாரும் எதிர்பார்க்காத விதமா டக்குன்னு என்ட்ரி கொடுத்துட்டாங்க இல்லையா? நேரா போயிட்டு சந்திரா கிட்ட நீ யாரு, எனக்கு என் வீட்டுக்காரரை பத்தி தெரியும் அப்படின்னு சொல்லி சந்திரா கன்னத்துல ஓங்கி ஒரு அற விட்டு நீ யாருன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே ஆகாஷ் இருந்துகிட்டு எதுக்காக இப்படிலாம் பேசாம போலீஸ வர வச்சு மாமாவுக்கு ஒரு டெஸ்ட் எடுத்தா எல்லாமே தெரிஞ்சு போயிடும்ல அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு முரளி ஐயோ போலீஸ் வந்ததுன்னா நம்ம தானே மாட்டிக்குவோம் டெஸ்ட் எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே நேரா போயிட்டு ஒரு தூணுல டங்கு டங்குன்னு முட்டிக்கிட்டு அங்க இருந்து வெளியில ஓடிடுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல அஞ்சலிக்கு போன் வருது, முரளிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே முரளியோட டிராமா அப்படிங்கிறது தெரிஞ்சிடுச்சு. இப்ப எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஹாஸ்பிட்டல்ல நம்ம ப்ரொமோவிலேயே பார்த்திருப்போம், நம்ம முரளிக்கு மறுபடியும் ஞாபகம் எல்லாம் திருப்பி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி டிராமாவை ஆரம்பிச்சுட்டாப்ல. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே மறுபடியும் சந்திரா கிட்ட நீ யாரு, அவருக்கு எல்லா உண்மையும் மெமரிலாம் திருப்பி வந்துருச்சு, உன்னை யாருன்னே தெரியாதுன்னு சொல்றாங்க, இப்ப போலீஸ கூப்பிடுறோம் அப்படின்னு உடனே நம்ம abi முன் வந்து நான் தான் இவங்களை நடிக்க வச்சேன், இவருக்கு இப்படி ஷாக்கிங்கான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் பழசெல்லாம் ஞாபகம் வரும்னு எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க, அதனாலதான் இவங்களை நான் நடிக்கிறதுக்கு கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு abi சொன்ன உடனே raghav, anu எல்லாருமே ஆமா நாங்களும் எங்களுக்கும் இதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சோ இன்னி எபிசோடு இதோட முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.